அதில் உண்டான விஷயங்களை ரிப்பிட்டேஷனாக பார்த்துட்டு போங்க. தமிழுக்கு இதை தவிர்த்து வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அதே கிளியராக கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்துக்குள்ளே இருந்து தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அலகு ஏழுக்குரிய பாடத்திட்டம் மற்ற எதுவுமே இப்படி தலைப்பில் போடலை. ஆனால் இது மட்டும் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா டென்த்துக்குரிய பாடம் தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் இதையே பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். அது அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த இதில் கட் பண்ணி வச்சுருக்கு. அதில் அதை பார்த்துட்டாலே போதும். இப்போது நா நாலடியாறு, நான்மணிக்கடிகை, இதுக்குரிய ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே போதும். இந்த நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கரிய நாயினும் ஈக்கால் துணை உதவாதாம் நட்பெண்ணாம் நட்பு செய்தானம் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விக்கும் வாய்க்கால நேர் தொடர்பு. இது சமண முனிவர்கள் இயற்றினது. இது ஏன்னா குரூப் ஃபோர்த்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அந்த பாடல் வரிகளை கொடுத்து கேட்டிருந்தாங்க. அதனால் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பாடல்கள் இதுக்கெல்லாம் அர்த்தம் உங்களுக்கு நல்லா தெரியும். பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று நாலடியார். இந்நூல் நாலடி நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது நாலடி நானூறு என்று சிறப்பு பெயர்களை பெற்றது. இது சமண முனிவர்கள். இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி வச்ச கடைசி டயத்தில் அப்படியே வேகமாக அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டே போங்க. வெப்புளி கோட்படா வாய்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறிவின் எவ்வார் எச்சம் எவ்வொருவன் மக்களுக்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இதுவும் சமண முனிவர்கள் எழுதினது. இதில் தான் சொற்பொருள் பார்க்கணும். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீயெல்லாம் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சைனா கல்வி, எவ்வாறுனா கவர முடியாது, எச்சம்னா செல்வம். இது ரொம்ப முக்கியமான எஜுகேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. கல்வி பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசரால் கூட அதை கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்து கல்வி தான், மற்றவை செல்வம் ஆகா. இது எல்லா பேருக்குமே நான் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கேன் நான். அப்போது ஸோ இதை எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எஜுகேஷன் எஜுகேஷன் தான் அறிவு. நான் உங்கள்கிட்ட சொல்கிறது நிறையா தடவை சொல்லியிருக்கேன். அறிவு தான் உங்களை காப்பாற்றும். மற்ற எல்லாமே உங்களை விட்டுட்டு நிட்டு நிராயுதபாணியாக இருந்தாலும் கூட நீங்கள் கற்றுக்கிட்டது அறிவு அப்படிங்கிறது இந்த பள்ளி பாட புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறதில்ல, இந்த உலகம் உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயங்கள். இந்த உலகம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அது நீங்கள் கற்றுக்கிட்ட ஒன்று, அனுபவத்தால் கற்றுக்கிட்ட ஒன்று. இதுதான் கத் இதுதான் வந்து அனுபவ கல்வி, இது வந்து ஏட்டுக்கல்வி. இதுதான் உங்களோட அறிவு. அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். இந்த நூலுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல் என்று சொல்லுவாங்க. நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்த நூலை நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறள் போன்ற அறம்பொருள் இன்பம் எனும் முப்பால்களை கொண்டது. இந்த நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போட்டு நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடர் மூலம் இதை அறியலாம். மற்றபடிக்கு இது வந்து நோட்ஸு தான். இதெல்லாம் நிறைய தடவை படிச்சிருப்பீங்க. அதனால் ஒரு ஒரு டைம் ஒரு வேகமாக ஃபஸ்ட்டு டைம் படிக்கிறப்போ கொஞ்சம் ஸ்லோ, அடுத்த தடவை படிக்கிறப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, பழகுதமிழ் சொல்லருமை நாளிரண்டில். நாள் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். இதை நாலடியாரை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. குஞ்சி அழகு கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, கல்வி அழகு தான் அழகு. எஜுகேஷனை பாருங்க, எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க. கல்விக்கரையில் கற்பவர்கள் நாற்சில ஆராய்ந்து அமைவுடை கற்பவே நீர் ஒழுகி பால் உன் குறுகின் தெரிந்து. பெரியவர் கேண்மை பிறபோல நாளும் வரிசை வரிசையாக நந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகாலும் தேயுமே தானே சிறியவர் தொடர்பு. நல்ல அறிவுடையவர்களோட தொடர்பு வச்சுக்கிட்டிங்கன்னா வளர்பிறை போல நாளும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சிறியவர்களோட நட்பு என்றைக்குமே என்ன பண்ணுமா, தேஞ்சிக்கிட்டே தானே, அவங்க புத்தியும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க நாலடியார். இதுதான் நான் சொல்லியிருக்கேன். காலையில் எழுந்திரிச்ச முன்னாடி அப்படி பழக்கம் தான் வச்சுருந்தோம். இப்போ இந்த இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு போடுறதுனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திருக்குறள் திருக்குறள் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ கல்விக்கரையில் கற்பவர்கள் நார்க்கு சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்ல திரிந்த ஆராயின் தமையுடைய கற்பவை நீரொழிய பாலின் குறுகின் தெரிந்து. அதுக்கடுத்து மணிக்கோவை, மணிமொழி கோவை. இதைய போன குரூப் ஃபோருக்கு முந்தின குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. மணிமொழி கோவைன்னு எந்த நூலை சொல்லுவாங்க அப்படின்னு. பதினெண் கீழ்கணக்கு நூலில் நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோகை கோவை ஆகிய மூன்றையும் மணிமொழி கோவைன்னு சொல்கிறாங்க. நான்கு மணிகள் மதிக்கப்பட்ட கடிகை அணிகலன் போல ஒவ்வொரு செயலிலும் நன்கு அரிய கருத்துக்கள் இருக்கிறதுனா இது நான்மணி கடிகை அப்படின்றது. இதுக்கு நூற்றி நாலு வெண்பாக்களை கொண்டு விளம்பி நாகனாரால் இயற்றப்பட்டிருக்குது. அதுக்கடுத்து மணிக்கோவையை கொண்டு அமைவது மகளிர் அணி நிலையாமை அப்படின்ற கருத்துக்களை சொல்லக்கூடியது தான் ஆசாரக்கோவை, பெருவாயில் முள்ளியார். நான்மணிக்கடிகை வந்து மனைக்கு விளக்கம் மடவாள், தனக்கு தகைசால் புதவர்கள், மனக்கினிய காதல் புலவர்களுக்கு கல்வி, கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு. இந்த நான்கு கருத்துக்களை சொல்லியிருக்கோம். விளம்பி நாகனார் குடும்பத்தின் விளக்கு பெண்ணு, பெண்ணுக்கு விளக்கு போன்றவங்க பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு வந்து கல்வி, கல்விக்கு வந்து பழக்க வழக்கங்க, நல்ல எண்ணங்கள். மடவார்னா பெண்கள், தகைசார்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதிற்கு இனிய, காதல் புலவர்னா அன்பு மக்கள், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் பொழுது, புகழ்சார் அப்படின்னா புகழை தரும், உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம். ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது வந்து நாகனார் புலவரின் இயற்பெயர். நான்மணி கடிகை வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்ற பெயர். நான்கு மணிகளை கொண்ட அணிகலன். ஓ இதன் பொருள் நான்கு அறக்கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னோம்னா, இது வந்து இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. இலக்கியத்தில் பதினோரு நூட்கள் இருக்குன்னு சொல்கிறேன். இதை விட்டுட்டு வெளியே இப்போ படிச்சுட்டு தமிழுக்கு தமிழுக்கு இதை விட்டுட்டு வெளியில் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு தான். அவங்களுக்கு இதில் நம்ம இலக்கணத்தை ரிப்பிட்டேஷனாக பார்க்கணும். ப்ளஸ்ஸு இந்த இந்த ஒரு தலைப்பு உங்களோட புக்கை ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திருக்குறளில் இருபது அதிகாரம்.
பதினெண் கீழ்கணக்கு நூலில் இந்த பதினோரு பாடல்கள். அதே மாதிரி இந்த தமிழறிஞர்கள் அவர்கள் ஆற்றும் தொண்டுகளில் இருபது தமிழ் இருபது பேர் இருக்காங்க. இந்த இருபது பேர் மட்டும்தான் படிக்கணும். இந்த இருபது பேர் மட்டும் படித்து அதை நினைவு கொள்றதுக்கே உங்களுக்கு டைம் இருக்காது. அதை விட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாத்தையும் போட்டு புஸ்தகத்தை படித்து பழைய புக்கு புது புக்கு அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பேட்டர்னும் உங்களுக்கு செட் ஆகாது. இது வரைக்கும் படிச்சிருப்பீங்க, பரவாயில்ல. நம்ம இப்போ அந்த Revision பண்ணுற விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப உங்களுக்கு முக்கிய. பத்திரம் அப்படி படித்தாலும் வந்து உங்களுக்கு மார்க் வாங்க மாட்டீங்க அப்படிலாம் சொல்லலை. அந்த லாஸ்ட் டயத்தில் உங்களுக்கு அது செட் ஆகாது, ஃபுல்லாக திருப்ப முடியாது. அதுவும் கூட இது எல்லாம் சேர்த்து பதினஞ்சு மார்க்கு தான் கொடுக்குறாங்க. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பதினஞ்சு மார்க்கு தான் கொடுக்குறாங்க. லாஸ்ட் டைமு தமிழ் மேக்ஸு அந்த மெயினான ஏரியாவை நல்லபடியாக பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கோரு நல்லா இருக்கும். சரி, இதில் வந்து இலக்கியத்தில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒன்று ஒரு இதை பார்த்துருவோம். நான்காம் நூற்றாண்டு மொத்தம் வந்து நூற்றி நாலு பாடல்கள் இருக்குது. நான்மணி கடிகை அப்படிங்கிறதுல நூற்றி நாலு பாடல்கள். எத்தனை பாடல்கள்னு சம்டைம்ஸ் கேட்பாங்க. ஜியு போப்பு இரண்டு பாடல்களை ஏழையும் நூறையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஏழையும் நூறையும் ஆங்கிலத்தில். யார் அறிவார் நல்லார் குடிக்கும் பெரிய குடி, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல், இளமை பருவத்து கல்லாமை குற்றம் அப்படின்னு சொன்னது நான்மணி கடிகை. வளமில்லாது போல்தல் வள்ளன்மை குற்றம், ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல், ஈன்றாளோடு என்ன கடவுளுமே இல்லை, பெத்தவளை விட பெரிய கடவுள் எங்கேயுமே இல்லை, கொண்டாளை விட சிறந்த கேளீர் பிறர் இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், அது அது உங்களுக்கு அந்த பாடல்லே சொல்லியிருக்கு. நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குளத்திற்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம் அப்படின்னு சொல்லி நான்மணி கடிகை இதெல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ இதே ஒரு தடவை ரிப்பிட்டேஷனாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நம்ம உங்களுக்கு வந்து அது மனசுக்குள்ளே பதியும் பதியும். திருப்பி திருப்பி பார்க்கணும். ஒரு தடவை படிச்சுட்டு திருப்பி பார்க்குறப்ப அது சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா அதை திருப்பி திருப்பி பார்க்கணும். இது வந்து பழமொழி நானூறு. ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார், சமணர். இவர் வந்து ஒரு சமணர். முப்பத்தி நாலு அதிகாரங்கள் நானூறு பாடல்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்குது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் இதன் பழமொழி அனைத்தும் இலக்கிய பழமொழிகள். தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் அப்படின்னு சொல்கிறார். தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் அப்படின்னு சொல்கிறார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் கொண்ட நூல். இதெல்லாம் கேள்வியாக கேட்டிருக்காங்க. சங்ககால மன்னர்களோட மூவேந்தர்களோட குறிப்புகளை கொண்ட நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல். இதெல்லாம் கேள்வி. பழைய கொஸ்டினில் நிறைய தடவை இந்த கொஸ்டின். நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல், இதையும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு வார்த்தை இந்த பழமொழியை பற்றி நான் உங்களுக்கு அதை தான் சொல்கிறது. இந்த சிலபஸில் உங்களுக்கு இதை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அறநூற்கள் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாலடியார், நான்மணி கொடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஔவையார் பாடல்கள் இது கொடுத்துருக்காங்க. இந்த எட்டு ஒம்பது பாடல்கள் கொடுத்துருக்காங்கன்னா அதையை மட்டும் தெளிவுபடுத்திட்டு போகணும். திருக்குறள் கொடுத்துருக்காங்க, இந்த இருபது உடமைனா இருபது உடமையை மட்டும் தெளிவுபடுத்திட்டு போகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மதிப்பெண்கள் அப்படிங்கிறத ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்ம கண்டதை படிக்கக்கூடாது, கண்டதை படிக்கணும், கண்டு அதை படிக்கணும். அதை வந்து கண்டதை படிச்சுட்டு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் போட்டு குப்பை மாதிரி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது லாஸ்ட்டு டயத்தில் படித்ததை நல்லபடியாக Revision பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு தேவை. ரிலாக்ஸாக இருங்க, பி ரிலாக்ஸ், பி கூல், கூலாக இருங்க. அதுவே உங்களுக்கு நிறையா மதிப்பெண்களை பெற்றுத்தரும். அணியெல்லாம் ஆடையின் பின் இறைதோறும் ஊறும் கிணறு கடன் கொண்டும் செய்வார் கடன் கற்றலின் கேட்டலே நன்று. இது பூராமே பழமொழி. பழமொழியில் இலக்கிய சொற்கள் தான் இருக்கும், இலக்கிய பழமொழிகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பழமொழியை தொல்காப்பியர் முதுசொல் அப்படின்னு சொல்லியிருக்கார். பழமொழியை தொல்காப்பியர் முதுசொல்லுன்னு சொல்லியிருக்காரு. குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய் குரைத்தற்று, நிறைகுடம் நீர் தழும்புவது இல், நாணம் நுணலும் தன் வாயால் கெடும், பாம்பினகால் பாம்பறியும், முறைக்கு மூப்பு இளமையில் இல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சென்ற நாடில்லை அந்நாடு வேற்று நாடாக தாமேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். பழைய புக்கு இது, அடிக்கொருஸ்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மாறி ஒன்று இன்றி வறந்திருக்கும் காலத்தும் பாரி மடமகள் பண்பர்க்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால். இதை அப்படியே கேட்டிருந்தாங்க சாமிகளே, இதை பார்த்துக்கங்க. அதாவது இதை ஏன் பாடல் வரிகளை இது சொல்கிறேன் அப்படின்னம்னா, உங்களோட எக்ஸாமில் இதையே அப்படியே கேட்குறாங்க. புகவா நல்கிலால் ஒன்றாகு முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லிட்டு, மாறி மடமகள்னா இளமகள், வடந்திருந்த வறண்டிருந்த, நல்கினால்னா கொடுத்தா, புகவா அப்படின்னா உணவாக, அந்த புகவாக மீனிங் தான் கேட்டிருந்தாங்க. மூன்றில் முன்றில் வீட்டின் முன் இடம், திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. பாடலின் பொருள், மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை அவர்கள், அதாவது பாணர்கள் அப்படின்னா பா பாணர்கள் பா பாடி பொருளை பொருள் கேட்டு போகிறவங்க, பாரி மகளிர் உலையில் நீர் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர், உலை நீரில் பொன்னிட்டு தந்தனர். அதன் பொருள் ஏதும் இல்லாத வீடு இல்லாத என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகு முன்றிலோ இல் என்பது ஒன்றுமில்லாத வீடு அப்படின்னு இதில் எதுவுமே இல்லை. பழமொழி நானூறு ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இவர் நான்காம் நூற்றை சேர்ந்தவர், நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி நானூறு கடவுள் வாழ்த்து மூலம் இவர் சமணத்தை சார்ந்தார் என்று சொல்லலாம். பழமொழி நானூறு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடலில் இறுதியிலும் பழமொழி இடம்பெற்றிருப்பதால் பழமொழி நானூறு என்று பெயர் பெற்றது. இந்த பாடலோட தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார், இது நாற்றிசையும் சென்றால் நாடில்லை. கல்வியின் சிறப்பை பற்றி ஆற்றுனா வேண்டுவது இல், இது பல பழைய பாடல்களில் உள்ளது தான். இதையும் நம்ம நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பெறன்று சூழ்ந்து கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைத்திந்து கோடு குறைத்து விடல். தமக்கு உதவியவர்களுக்கு அவர்கள் பகைவரோடு சேர்ந்து தீங்கிழைப்பது ஒருவன் உணர்வின்றி தான் தங்கியிருந்த கிளையின் அடியை வெட்டி வீழ்த்தி உயிர் விடுதலை போன்றது. இது பார்த்துக்கோங்க, தமக்கு உதவியவர்களுக்கு என்றைக்குமே தனக்கு உதவி ஒரு தடவை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள மறக்கக்கூடாது.
அந்த உதவியவங்களுக்கு அவரின் பகைவரோடு சேர்ந்து தீங்கு இழைக்கிறது, பகைவர்களோடு சேர்ந்து தீங்கு இழைக்கிறது. அது எப்படி அப்படின்னம்னா, இந்த கேரக்டர் மாறாது, நம்மளுக்கு மாறாது. இப்போது வந்து அந்த உதவுனவரையும் போயிடுவார், உதவி பெற்றவர்களும் போயிடுவீங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதே கேரக்டர் தான் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வரும். ஒரு காலத்தில் எங்கேயாவது போயிட்டு நீங்களும் உங்களை மாதிரி அது மாதிரி இதாக இருப்பீங்க. அந்த அதுதான் அப்படி சொல்கிறாரு முன்றுறை இறையனார். முனி மனத்தில் உட்காந்து படமாகவே போட்டிருப்பாங்க, தன்னோட கிளைகளை வெட்டி தானே விழுந்துக்கிறதுக்கு அது அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அதுக்கடுத்தது பார்ப்போம். முதுமொழி காஞ்சி. இதை சிறந்த பத்துன்னு சொல்கிறாங்க. ஆறுகளி உலகத்துக்கு மக்களுக்கெல்லாம் அப்படி தான் ஆரம்பிக்கும். ஓதலில் சிறந்து ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தென்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தென்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தது மெய்ப்பினியின்மை, நலனுடையமை சிறந்தது நாணை நாண நாணுச் சிறந்ததென்று, குலனுடையமை கற்பு சிறந்ததென்று, கற்றலின் கற்றாலை வழிபடுதல் சிறந்ததென்று, செற்றாரை செருத்தலின் தற்செய்கை சிறந்ததென்று, முன்பெரு கலின்பின் சிறுகாமை சிறந்தென்று மதுரை கூடலூர் கிழார் சொல்லியிருக்காங்க. கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி அன்பு இருக்கணும் அப்படின்றத விட அவங்க போற்றும்படி வாழ்கிறது தான் சிறந்தது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஆறுகளி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அப்படின்னா அன்பு விருப்பம், மேதைனா அறிவு அறிவு நுட்பம், வன்மை அப்படின்னா ஈகை, கொடை அப்படின்னா பிணி, மெய் அப்படின்னா உடம்பு, நாணம் அப்படின்னா செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல், சிறந்தன்றுனா சிறந்தது, வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். ஸோ முதுமொழி காஞ்சி ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார், ஐந்தாம் நூற்றாண்டு. மொத்தம் நூறு பாடல்கள், பத்து பத்து பாடலாக இருக்குது. பத்து பிரிவுக்கும் சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய்யா பத்து, எளிய பத்து, நல் கூர்ந்த பத்து, தண்டா பத்து, இப்படி பத்து பத்து பாடல் இருக்குது. ஒவ்வொரு பத்தும் ஆறுகளி உலகத்து அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு பத்துமே ஆறுகளி உலகத்து அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இதன் பாடல்கள் குரல் வெண்பா செந்துறை யாப்பால் ஆனது. இதன் பாடல்கள் வந்து குடல் வெண்துறை யாப்பால் ஆனது. நிலையாமையை பாடும் நூல் வந்து காஞ்சி என்ற புறத்திணையால் பெற்ற நூல். காஞ்சி என்ற புறத்திணையால் பெற்ற நூல். ஆறுகளி உலகத்து மக்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆரம்பிக்குது. வன்மையில் சிறந்தது வாய்மை உடைமை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து திரிகடுகம் நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார் உண்பொழுது நீரல். சரி, இதுக்கு பாடலை பார்ப்போம். உண்பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல் பற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை மூன்றும் தூயவும் என்பார். நீராடிய பின் சாப்பிடணும், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய்ச்சாட்சி சொல்லாமல் இருக்கணும், உடல் வாடி உடல் வாடி தளர்வுற்ற பொழுதும் அருவு ஒழுக்கங்களில் குன்றாது இருக்கணும். ஆகிய மூன்று மனம் மொழி மெய்களால் தூய்மையுடையவரோட செயலு. உண்பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரினும் அப்படின்னா பெற்றலும், பால் பற்றினா ஒரு பக்க சார்தல், தோல் பற்றினா சுருங்கி சான்றாண்மைனா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமைனா குறையாது இருத்தல், தூயவும்னா தூய அறிவு அறவுணர்வு உள்ளவை. இல்லார் கொன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துவ்வாமை செய்யாத தூய்மை இம்மூன்றும் நன்றியும் மாந்தர்க்கு உள அப்படின்னு சொல்லிட்டு வறியவர்களுக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்தில் பொருளை நிலையாமை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல், இந்த மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கு தான் உரிய குணம் அப்படின்னு சொல்லிட்டு இது குரூப் போர்த்தில் கேட்டிருந்தாங்க. தூற்றிய கண் தூவிய வித்து முறை செய்யான் பெற்ற தலையில் நெஞ்சில் நிறை நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இம்மூன்றும் தூற்றிய தூவி வித்து அப்படின்னு இது எந்த பாடல் வரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. திரிகடுகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட எனக்கு பழமொழின்னு தான் தோணுது. எனக்கு ஒரு மைண்டில் படிச்சுட்டேன் அப்படின்னா அறம் தவறாது செய்யும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், இதெல்லாம் வந்துட்டு திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், திருத்து எனும் ஊரின் என்பார். இவரை சிறு அடுதால் அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிரம் சொல்லுது. இது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இது வந்து நூறு வெண்பாக்களால் ஆனது. சுக்கு மிளகு திப்பிலி எப்படி வந்து உடலுக்கு நல்லதை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த பாடலில் வரக்கூடிய மூன்று கருத்துக்களும் மனதில் இருக்கக்கூடிய அறியாமையை போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மும்மருந்து. மேற்கோள்: நெஞ்சம் அடங்குதல் வீடாகும். வேளாளன் என்பான் விருந்தளிக்க விருந்திருக்க, தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், நிறை நெஞ்சம் உடையான் நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுமுனை பொய் உலகின் இல்லாகும், கொண்டான் குறிப்பாலை பெண்டாட்டி, கற்புடையால் பூண்ட கடன், மக்கள் பெறலின் மனை கிளத்தி, இந்த மூன்றும். இதெல்லாம் வந்து அந்த பாடல்களில் வரக்கூடிய திருக்குறளுக்கு அடுத்தபடியாக இது கொஸ்டின் பார்த்துடலாம். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல் நீதி நூல் வந்து நாலடி நானூறு. அதுக்கடுத்து ஐந்து சிறிய வேர்களை கொண்ட நூல் எது அப்படின்னா ஏலாதி. ஏலாதி வரைக்கும் நம்ம படிக்கலை, நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது கொஸ்டின் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து சிறுபஞ்ச மூலம், பஞ்சமூலம் அப்படின்னா ஐந்து வேர்கள் அப்படின்னு அர்த்தம். பஞ்சமூலம் அப்படின்னா ஐந்து வேர்கள் அப்படின்னு அர்த்தம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காருன்னா ஔவையார் சொல்லியிருக்காங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், நாள் அப்படிங்கிறது நாலடியார். இங்கே ஒரு ஆடு கத்திக்கிட்டே இருக்குது ம் காலையில். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை வந்து பதினொன்று. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்புடையான் அப்படின்னு சொல்லக்கூடியது மூதுரை. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்னா இரநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள். தமிழ் மகள் என்று பாரதியார் யாரை சொல்கிறார் அப்படின்னா ஔவையார்.
அடிநிமிர் வில்லாச் செயல் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல். கணித மேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயம். திரிகடுகம் எனும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு வெண்பாக்கள். நான் இந்த லாஸ்ட் டைமாக இந்த குரூப் ஒன்றில் இதுக்கு முன்னாடி ஒரு குரூப் ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு பக்கத்தில் இருக்க பொண்ணு வந்து இருமிக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக மூணு மணி நேரம். நான் இப்படி திரும்பி பார்த்தா கொஞ்ச நேரம் நிப்பாட்டும், அதுக்கடுத்து கண்டினியூஸாக நிப்பாட்டும். அது மாதிரி நம்ம எவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கோமோ அவ்வளவு இந்த கூடையும் கத்திக்கிட்டே இருக்குது. நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர்கள். நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர்கள். நீங்கள் இதை எதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, ஃபஸ்ட்டு வந்து தியரியை படிச்சுக்கணும். தியரியை படிச்சுட்டு previous year கொஸ்டின் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, ஒரு ஒரு நாலடியாருக்கு என்ன கேட்டிருக்காங்க, நான்மணி கடிகைக்கு என்ன கேட்டிருக்காங்க, பழமொழி நானூறுக்கு என்ன கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி previous year கொஸ்டினை ரியலைஸ் பண்ணி படிக்கணும். ரெண்டாவது, இது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் தெரியும், எல்லா கேரக்டரும் சேர்ந்து வந்து தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இது நம்மளோட அனுபவம், எண்ணங்கள், இதோட அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஒரே வந்து படித்து படிக்க படி படித்து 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 அந்த மாதிரி இல்லை, எல்லா கேரக்டர்ஸு ஒன்று சேர்ந்தாதான் அங்கே வெற்றி அப்படிங்கிறத இருக்கும். இதெல்லாம் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் ஈஸியாக நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நேற்று வந்து ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணவரை பார்த்தோம் அப்படின்னோம்னா மந்திரிச்சு விட்டார், அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ அது உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், ஆனால் செட் ஆயிரும், பழகி போயிடும். அது மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. எதுவுமே என்ஜாய் பண்ணுங்கள், நிதானமாக இருங்க, பொறுமையாக படிங்க. கல்வி அழகே அழகு, கல்விக்கரையில் கற்பவர்கள் நாள் சில நாலடியார் சொல்லியிருக்கிறது. பொன் திறந்து, இதை தான் நான் சொன்னேன், பழமொழி நானூறு இதை அப்படியே கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் முதற்கொண்டு நல்லா பார்த்துக்கணும். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் பாரி மகளிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் உங்களுக்கு இருந்துச்சு. அதில் புகவான்றதை கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கு பேர் என்னென்னா உணவு. அது கீழே இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் படிச்சிருந்தீங்கன்னா நல்லது. முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் அறவுரை கோவை, நாலடியாரை தொகுத்தவர் பதுமனாறு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று ஏலாதி. இதெல்லாம் எளிமையான கொஸ்டின் தான். பெரும் முத்தரையனர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து நாலடியார். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றவர்களுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொன்னவர் ஔவையார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஔவையார். குலனுடைய கற்பு சிறந்தன்று அப்படின்னு சொல்லிட்டு முதுமொழி காஞ்சி, இதுவும் வந்து உங்கள் பாடப்புஸ்தகத்தில் இருந்ததை நான் எடுத்து காட்டியிருந்தேன். ஸோ உங்களுக்கு பாடப்புஸ்தகத்தில் சில விஷயங்கள், அதுவும் இல்லாமல் இந்த டாப்பிக்கு உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த்து டு டென்த்தில் உள்ள பாடல்கள் மட்டும்தான் கேட்பேன். மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனியவை நாற்பது. ஏலாதி எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டிருக்குது. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை அப்படின்ற நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். நாலடியாரோட ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார்.
அது மாதிரி கண்டங்கத்திரி, சிறுவதுல்லை சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகை உடல் நோயை தீர்ப்பன வந்து வேர். ஸோ அதுக்கடுத்து ஏலாதி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏலாதி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மருந்து பயிர்களில் பெயரமைந்த இரு நூல்கள் வந்து திரிகடுகம், ஏலாதி. முன்றுறை அரையனார் வந்து அரசன், அந்த அரையனார் என்றது வந்து சொல்லின் பெயர். நான்மணிக்கடிகையை பாடியவர் வந்து விளம்பிநாகனார். நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். பெருமாள் திருமொழியில் நூற்றி ஐந்து பாசுரங்கள் இருக்குது. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் வந்து பூதம் சேத்தனார். இனியவை நாற்பது ஆசிரியர் வந்து பூதம் சேத்தனார். நாலடி நானூறு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து நாலடியார். நாலடி நானூறு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து நாலடியார். நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் மனநோயை போக்கும் ஐந்து கருத்துக்கள் கொண்டது வந்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் தொண்ணூற்றி ஏழு கருத்துக்கள் வெண்பாக்கள் இருக்குது. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள், சிறுபஞ்ச மூலம் கடவுள் வாழ்த்தோட தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் இருக்குது. அறவுரக்கோவை என்னும் அதிகாரங்கள் எண்ணிக்கை வந்து பத்து. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லா செல்லாமை அப்படின்னா காரியாசான் படிச்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் உங்களோட கேள்வி. இது வந்து கேள்வி. இந்த கேள்விகள் தான் உங்களுக்கு கேட்ட கேள்வி. இப்போது அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உவேசா உவேசா பற்றின கொஸ்டின்னு. இங்கே கேள்வி பாருங்கள், இங்கே கேள்வி பாருங்கள். இதில் வந்து தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், உவே சாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், லக்குவனார். இதில் வந்து ஒரு இருபது பேர் இருக்காங்க. இந்த இருபது பேர் இன்றைக்கி ஃபுல்லு நாளுமே இப்போது தமிழ் கொடு படித்து உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுத்து அப்படியே என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த GS பொருளாதாரம் பொருளாதாரம் இருபது கேள்வி, அதுக்கடுத்து இந்திய ஆட்சியல் பதினஞ்சு கேள்வி, இதே Revision பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பேன். போர் அடிக்கவே விட மாட்டேன். எனக்கு ஓய்வு என்பது கிடையாது. அது மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு இதில் இருபது கேள்வி, இருபது நாற்பது ஐம்பத்தஞ்சு, கணக்கில் இருபத்தஞ்சி, மொத்தம் எத்தனை ஆச்சு? எண்பது மார்க் ஆச்சு. எண்பது மார்க்கு வந்து நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு போங்க. எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ்ட் ஆகாமல் இதே மட்டும் ரிவிட்டடாக பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த தமிழ் வந்து அடுத்தது GS படிக்கலாம்.